வாங்கி போடு. டேய் யார் அது ரோட்டில் உட்காந்தப்ப கூட வந்திருக்கீங்க? டேய் எங்கடா வரீங்க எங்களை தேடி? பத்தியா லட்டு இங்கே வா, கழுத்து கலர் நல்லா போட்டு விடலாம் வா. வாமா, இந்த பிஸ்கெட் வாங்கிக்க பொண்ணே, வாங்கி சாப்பிட்றீ. கழுத்து ரொம்ப டைட்டாக இருக்க மாட்டிருக்குதுப்பா.
உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இல்லக்கா,
இங்கே வா லட்டு, இங்கே வா பாப்பாம்மா.
அதை யாராவது அடிச்சிருப்பாங்க, அதனாலதான் பயப்படுது. நாங்களும் என்னடா ஒவ்வொன்றும் வந்து
அதான் சொன்னேன்ல, வா அப்படி வா அப்படி வாப்பா, சாப்பிட்டோம் தொடவே விட மாட்டேங்கிறவ. இவன் பாரு, இவன் பண்ணுறத பாரு. டேய் லட்டு, ஐயோ முடியலையா, பொறுமையாக கொடுமா, பிள்ளை தொண்டை விற்கிதாம்மா. அழகாக வாங்கி சாப்பிட்றான். வீட்டில் வளர்த்த டாக் மாதிரியா இருக்கான் பாரு, ஸ்ட்ரீட் டாக் மாதிரியா இருக்கான். வீட்டில் வளர்த்து தெருவில் விட்டாங்க போல, பத்தியா?
பொம்பளை பிள்ளை
ஏ பொண்ணே இவாம்மா, இவ அம்மா காலர் எடுத்து வர்றவா. கழுத்து ரொம்ப டைட்டாக இருக்கு பாரு, யார் வளர்த்துற பிள்ளை நீ? இங்கே வா லட்டு, இங்கே வா, பிஸ்கெட் சாப்பிட்றீ. இந்தா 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 லட்டம்மா, ஓவர் சீனு. ம், இவன் என்ன ரொம்ப ஓவரா கொஞ்சறான். தண்ணி தான் தேவையாக இருக்க மாட்டேங்குது. அப்புறமா சாப்பிடுவான் நினச்சேன்.
போட்டுருக்காள.
குட்டி போட்டிருக்கான், அதான் அலமோதுறான். இப்போ அவள் கழுத்தில் வேற யாரோ காலை ரொம்ப டைட்டாக கட்டியிருக்காங்க, எடுத்து விட மாட்டான். பொறுமையாக வா. பில்லு சாப்பிட போகிறாளா? எதுக்கு தயங்குறா?
டைஜஸ்ட் ஆகுங்க.
டைஜஸ்ட் அது ரைட்டு, எதுக்கோ எதுக்கோ தேடுறா சம்திங், சாப்பாடு எடுக்க மாட்டேங்கிறாளே. சரி ஓகே.
இங்க வந்தா
டீ கடையில் வந்து உட்காந்தா டீ கடையில் தேடி வந்துடுறானுங்க. எங்கே இருந்தாலும் எங்களை ஸ்மெல் பண்ணிடுறானுங்க.
அங்க போறோம், சாப்பிட்றோம்.
எந்த ஊர் இது? கனியாம்பூண்டி திருமுருகன் பூண்டி காவல் நிலையம் இது. ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்தால் அடுத்த வீடியோவில் அதை பற்றி விடுறேன். வந்த இடத்துல பாருங்கள். லட்டு லட்டு லட்டுவா நீ இவ்வளோ சாப்பிட்டானாலா நீ? உன் நிலக்கட்டு பயந்து ஓடுறாங்கடா தம்பி. கேட்குறான் பாருமா, நீ இன்னும் கொடுப்பியா?
ஆடி பிச்சை எடுத்துருவேன். அங்க வச்சு பின்னாடி அங்க இருக்கு.
அந்த பொண்ணு சாப்பிடவே இல்லை. அவள் சாப்பிட்றாளா? அவள் பயம் விரட்டிடுவான, இவனா நடிப்பானாட்டு இருக்குது, அதனால தான் பயந்துக்கிட்டா அவ. அவளுக்கே போடுவான். பொம்பளை பிள்ளை தான் சாப்பிடணும். இந்தா சாமி சாப்பிடு சாமி. கிட்ட போனால் பயந்து ஓடுறா. சாப்பிடுத்தாங்க. எங்கள் ஜிம்மி மாதிரியே இருக்குது அழகு முகம்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு முடிஞ்சா கொடுத்துருவேன் அப்பா.
நானும் இப்படிதான் பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேன். ஆம்பளை பசங்களை எப்படி பிடிங்கி தின்றுவானுங்க, மிரட்டி சாப்பிடுவானுங்க.
மிரட்டி
பொம்பளை பிள்ளைங்க சாப்பிடாது பாவம். அதனால ஒரு பிஸ்கட் அடா சிட்டிங்ஸ் எல்லாம்
சொல்ல முடியும்.
நாங்க ராஜ பரம்பரை.
என்ன அசிங்கப்படுத்துறியடா, தின்றா. வடவ ரசகுல்லா அப்படியே ஏதோ சொல்லிட்டு அந்த கோவம்.